Hi hello welcome back to our channel Anitha Vijay. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஸ்பெஷலான கோவிலை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். என்ன அப்படின்னா thiruvalithayam திருவல்லீஸ்வரர் கோயிலை பற்றின விஷயங்களை தான் நாம் தெரிஞ்சுக்க இருக்கோம் இந்த வீடியோவில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் பாடி அப்படிங்கிற ஊரில் அமைந்திருக்குங்க. இந்த கோயில் சென்னை கோயம்பேட்டிலிருந்து வெறும் ஃபைவ் கிலோமீட்டரில் அமைந்திருக்கு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நாம் இந்த கோயிலுக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தமாங்க. ஏன்னா நிறைய பேர் வாசல் வரைக்கும் வந்து உள்ளே நுழைய முடியாமல் போயிருக்காங்களாம் பிரச்சனைகளோட. இந்த கோயில் ஒரு சாப விமோச்சனம் தரக்கூடிய கோவிலாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து போனாலே போதும், எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை ஒரு gurusthalam அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா வியாழக்கிழமை தோறும் இங்கு குரு பகவானுக்கு ஸ்பெஷலான பூஜைகள் நடைபெறுமாம். அதில் ஏராளமான பக்தர்களும் கலந்து கொள்வார்களாம். இக்கோவிலில் அருள் புரியும் முருகப்பெருமான் மிகவும் சிறப்பு பெற்றவர். ஏன்னா இம்முருகப்பெருமானை அருணகிரியார் பாடியிருக்கார், ஔவையார், வள்ளல் பெருமான், பட்டினத்தார், கிருபானந்த வாரியார் இவங்க எல்லாம் இம்முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்களாம். அதனால தான் அந்த ஊருக்கு பாடி அப்படிங்கிற பெயரும் வந்ததாம். இங்கு ஆயிரக்கணக்கான புறாக்களை நம்மால் பார்க்க முடியுது. அந்த புறாக்களுக்கு தேவையான தானியங்களை நாம் வீட்டிலிருந்து கொண்டு போவதே சிறந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிட்ட பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி போட்டோம். எங்களுக்கு இன்னமும் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. பட் காசு தான் வந்து நிறைய செலவாகுதே ஒழிய தானியங்கள் ரொம்பவே குறைஞ்ச அளவு தான் பேக் பண்ணியிருந்தாங்க. அதனால் வீட்டிலருந்தே கோதுமை, அரிசி, கடலை இந்த மாதிரியான தானியங்களை கொண்டு போய் நாம் புறாக்களுக்கு நல்லா தாராளமாக போட்டுட்டு வரலாம் அப்படின்றது என்னோடய கருத்துங்க. ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி வச்சுருக்கேன். கோயில் எப்படி இருக்குது அப்படின்னும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், நமக்கான எல்லா பிரச்சனைகளும் பிணிகளும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் முடிஞ்சவங்க. கிர்ஜிதா அம்மா போய் நிற்கிறா. ரக்ஷி பிடிச்சின்னு புடி, இப்படியே புடி, இந்த ஹைட்லேயே புடி, அப்போ தான் அம்மா தெரியும். ரக்ஷி வா.
எனக்கு தெரியல. எல்லாம் மேல கூரையில போய் உட்காந்து.
ஏய், நல்லா இருக்கு. ஏய், ஒரு நிமிஷம். நீ எடுக்கிறியா?
நான் எடுக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும்
அவனுக்கு ஆப்பிள் குத்துட்டு கொத்து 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 கொத்து.
இங்க ஒரு
காக்கா.
போடா. ஓகேங்க, இந்த மாதிரியான சிறப்பு மிக்க திருத்தலங்களையும் சூப்பரான விளாக்ஸையும் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha viji subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.